ஒன்றுக்கு ஒன்னானே இந்த உலகத்தை நானானே. ரெண்டுக்கு ரெண்டானே இந்த நாட்டை நானானே. மூணுக்கு மூணானே இந்த மூணுக்கு நானானே.
மறக்குதா என்ன?
இந்த மூணுக்கு
மறக்க மறக்குது.
நாலுக்கு நானானே இந்த நாட்டை நானானே. அஞ்சுக்கு அஞ்சானே இந்த அகிலத்தை நானானே.
அஞ்சானே இந்த அகிலத்தை நானானே.
அஞ்சுக்கு அஞ்சானே.
இந்த அகிலத்தை நானானே.
ஐயலே, அருமையான ஆளுப்பா.
என்னடா கடைக்கு கடைக்க?
வா சாமி,
ஏ வாடா தோட்டி, டேய்
ஏய்
வா சாமி, வா பண்ணாடா,
வா, நல்லா இருக்கிறடியா? ஏய் பண்ணாடி பண்ணாடி பண்ணாடல, அது வந்து பாரு மரத்துல இருக்குது பண்ணாட.
பண்ணாடி பண்ணாடி
வா பண்ணாடி.
ஓய்
நெல்லரிக்கிறியா கவுண்டர?
நல்லா இருக்கிற.
என்னடா நல்ல என்ன அவ 20 கண்ணு வந்துச்சு.
என்னது?
என்ன நல்லா இருக்கிறியா கவுண்டர?
நீ தான் நல்லா இருக்கிற. ஆ நல்லா இருக்கிற, எப்படி இருக்கிற பாரு, நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற.
வா சுண்ணி கவுண்டர.
டேய் டேய் வர சோறு சேரான்னு போட்டு சுண்ணி கவுண்டருங்கிறான்.
ஏய் ஏய் தாயாளி, சின்ன கவுண்டர் சின்ன கவுண்டர்.
ஓ சின்ன கவுண்டர்
ஆ ஆ.
ஆமா கவுண்டர, கவுண்டர, கவுண்டர உக்காருங்க கவுண்டர, வந்து ஊம்பு கவுண்டர்.
ஏடா? ஓய் ஓய் ஆ
டேய் டேய் ஏடா தாயாளி தோடி பையா.
டேய் இந்த இதுக்கு மேல எங்க வீட்டு பக்கம் வந்துட்டா எங்க பொண்டாட்டிக்கார குடிச்சு அடிச்சு போடுவேன் நானு.
ஆ
ஏய்
கவுண்டர
ஆ
ஊனு கேக்குறதாண்டா.
நீ தப்பா நினைச்சுக்காத கவுண்டர, ஊனு கேட்க சொன்ன கவுண்டர.
ஆ ஓ மூணு கேட்கணுமா?
ஆ
ஆமா கவுண்டர்,
ஏ கோபாலு,
சரி. ஓய் ஏய் அண்ணா
எருமையா இருக்கிற கவுண்டர்.
ஏய் கவுண்டரு, அது இல்ல, அருமையா இருக்கிறியான்.
ஓய் ஆ ஓ அருமையா இருக்கிறனா? ஆ ஆ ஓய் ஓய்
ஆ கவுண்டர அப்படி கவுண்டர நேற்று நீ என்ன சொன்ன?
கவனிச்சுக்கிட்டியா?
ஆ ஆ ஆ
தோட்டி போய் வருமா வந்து ரொம்ப நாளாகுது. இதுக்கு முன்ன படியில அளந்து போட்டுருந்த, இப்ப வந்து வள்ளத்துல அளந்து போடு பாவம்.
ஆ ஆ
அவனு பிள்ளை குட்டிக்காரன் சொல்லி விட்டு வந்திருக்கிறான். பிள்ளை குட்டிக்காரன் வருமா அளந்து போட்டுட்டு சொல்லிவிட்டு வந்துக்கிறான்.
ஓ மேல வருவான் கொடுத்துருன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா
நான் போய் கவுண்டு நான் போனா கவுண்டர நம்ம பண்ணை கடிச்சுன்னு சொல்ல,
ஆ
ஆமா.
நான் பண்ணை கடிச்சு போய் நான் ஓத்த கவுண்டர
டேய்
ஏய் பார்த்தேன்.
பார்த்தாளா?
ஏ தாயலி மானமே போகுதுடா.
ஏய்
இல்ல பார்த்த கவுண்டர.
ஓ பண்ணி கழிச்சு பார்த்தேன்.
ஆமா கவுண்டர.
சரி.
கவுண்டர ஆமா என்கிட்ட 2 கலாச்சி தெலுங்கு 2 கலாச்சி கடனா வாங்கி
ஓய் ஆ
ஏ
குடிச்ச.
டேய் அதெல்லாம் வெள்ள மான பங்கு ஆகி போயிரு.
சொல்லாதடா.
நாளைக்கு பக்கத்துல பேசாதா.
சரி அது மொல்லா சொல்ல சொல்றேன்.
ஆ
பாரு எப்படி சொல்றேன் நான் பாரு.
மொல்லா சொல்லு.
கவுண்டர என்கிட்ட 2 கலாச்சி தெலுங்கு கடனா வாங்கி, என்கிட்ட 2 குவார்டர் கடனா வாங்கி குடிச்சல்ல,
ஏய் ஏய்
அதான் மொல்லா சொல்லுதுனா மைக்கு வச்சு சொல்லிட்டு இருக்கிறான்.
2 குவார்டர் கடனா வாங்கி குடிச்சல்ல கவுண்டர, அது எப்ப கவுண்டரே கொடுப்ப?
ஓ டேய், நாளைக்கு ஏதாவது ஒரு பணம் உளுந்து போச்சுன்னா உனக்கு நான் சம்பளம் சேர்த்து பேசுறேன். நான் கவுண்டர்ல அதுல கழிச்சுக்கிட்டு போய் தொலைடா தாயலி மொல்லா சொல்றான்.
ஆ
அப்படியா கவுண்டர்? நம்ம பள்ளிக்காரிச்சி அப்படி ஆறு மேல நம்பிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ எப்படி
ஆறு நம்பிக்கிட்டா.
ஆமா கவுண்டர்டா.
சரி.
எப்படி?
பொண்ணு
ஓய்
ஆ ஆ அதான் கூப்பிட்டுக்கா.
பொண்ணு அங்கெல்லாம் போகாத லேடி பசங்க இருப்பான்.
போ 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 சீக்கிரம். என்னன்னு கேளு போ.
ஆ
ஓய்
செருப்பு விட்டுட்டு போ.
நான் பண்ணி கடிச்சு ஆறு நேம்பிக்கிட்டு இருந்துச்சா கவுண்டர்.
ஆ ஆமா, ஆறு தான் நேம்பிக்கிட்டுப்பா.
அப்படியே குத்தாங்கால வச்சு கீழே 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 மேலு கீழே மேலே அப்படி இப்படி ஆறு நேம்பிக்கிட்டு இருந்துச்சா கவுண்டர்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ
அந்த தவிடெல்லாம் அப்படி வெளியே வந்துச்சல்ல, அதை எடுத்து அந்த புதைக்குள்ள போட்டேன் கவுண்டர்.
ஆமா.
எந்த பாதைக்குள்ள?
எந்த போதைகள் அந்த செடி, அந்த முள்ளு செடி இல்லையா?
இல்லை கவுண்டர், அது என்னமோ உத்து பார்த்தா இருட்டா கிடக்குது.
ஆ ஏய் அதே என்ன போய் பாக்குற நீயா?
ஏய் ஏண்டா டேய்,
அப்புறம் புதை கட்டி போய் கிடந்துச்சு கவுண்டர்.
நீ என்ன வேலைக்கு போன?
டேய் நீ என்ன வேலைக்கு போன என்ன அதை பாத்துட்டு வந்த நீ?
நான் மேல வாங்க போனேன் கவுண்டர்.
மேல வாங்கினா மேரோட வர வேண்டியதானே?
சரி கவுண்டர்.
ஒரு அலுப்புல எப்படி கூட அதே என்ன பாத்து
கவனம் மான மரியாதையே போகுதுடா.
நெஞ்செலும்பு ஒடிஞ்சு போயிடும்.
கவுண்டர சரி போனா போட்டு கவுண்டர, ஏறு வாடி பானியா
ஓய் ஆ ஆ
ஆ ஆ
கவுண்டர.
ஓய் யாரு?
நான் யாரு தெரியுமா? நான் வீரபாகு தோட்டி.
ஓ வீரமாக தோட்டி.
ஆமா, எனக்கு வயசாகி போச்சு.
சரி சரி.
சரி
ஏதோ என் வேலையை புடுங்கி செய்யறதுக்கு ஆளு, என் வேலை ஆள் இருக்குமா?
இருக்குது இருக்குது.
இருக்குது இருக்குது.
அப்படியா? வர சொல்லு பார்க்கலாம்.
நான் வர சொல்றேன்.
ஆ வா.
ஓய்
ஆ ஓடியாப்பா ஓடியாப்பா.
நான் வந்து
இந்த காசி மாநகரத்திலே என்னை வாங்குவோம் உண்டோ?
தோட்டி உன்னால முடியலன்னு சொன்னியல்ல, வேற ஆளு வந்து கூட்டி வந்துருக்கிறான்.
இந்த ஈசனோட சொல்படிக்கு எஜமானி கட்டளைக்கு, இந்த ஈசனோட கட்டளைக்கு எஜமானி சொல்படிக்கு
காலையில உங்களையே புடிக்கிட்டாங்க.
என்ன அடிமைக்கு வாங்குவோம் உண்டோ?
ஆ மணிராஜி
விலையோ விலை, விலையோ விலை, என்னை அடிமைக்கு வாங்குவோர் உண்டோ?
ஆ ஆ மகாராஜா, ஒரு தோட்டிக்கு வயசாகி போயிருச்சான்.
ஐயா
அதனால ஆளு இப்ப மாத்தி விடுறோம்னு வேலைக்கு கேக்குறாரு, வந்திருக்கிறாரு.
அப்படியா? அதே நேரத்தில் செம்மாண்டப்பட்டி மாநகரை சேர்ந்த கொங்குப்பட்டி ஹை ஸ்கூல்ல வாத்தியாரா இருந்து செத்தவர் யாரு?
ஆ ஆ ஆ ஆ யாரு யாரு?
நம்ம கிருஷ்ண வாத்தியார்.
கிருஷ்ணவாத்தியாரா? ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருடைய பேர்கீர்த்தியாக அவருடைய மனைவி ராஜம்மா அவர்கள் ஒரு 100 நன்கொடை வாரி வழங்கியிருக்கின்றார்.
சரி.
நமக்கெல்லாம் வாத்தியாரா இருந்தவர் குரு.
கிருஷ்ணவர் எத்தனை பேர் பாருங்க, எனக்கு இப்பதான் தெரியுது. ஆ ஆ நம்மள குரு.
அதனால வாத்தியார் அவர்கள் குருவாயிருந்து தெய்வ பதவி அடைந்திருக்கிறார்.
ஆ ஆ சரி.
அவருடைய பெயர் ஒரு காஜன் உனக்கு மறுகாஜன் ஓங்கி வளர ஆண்டவன் அருள் பெற்று வாழ வேண்டும்.
ஆ ராமோ ஜெயம்.
ராமாஜி.
ஆ மகாராஜா வந்திருக்கிறார்.
அப்படியா ஐயா?
ஆ
என் வேலையை பிடிங்கி செய்வியா அப்படின்னா எவ்வளவு?
நீங்கள் காலால் எடுக்கிற வேலையை கையால் செய்வீர்.
ஆ அப்படின்னா சம்பளம் எவ்வளவு கேட்குற?
16,000 பொற்காசுகள் பசும்பொன்.
ஓய் ஓய்
16,000 பசும்பொன்
ஏ சின்னதுல இருந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுட்டு அதுல
ஓய்.
இப்பதான் கதை
தான் இருக்குது.
ஆ
கதை கதை.
அதனால நமக்கு வயசாகி போச்சு, நம்ம வேலை பிடுங்கி சேர்க்கறது ஆள் இல்லை.
ஆ ஆ ஆமா.
அதனால கொடுத்துரு.
ஓ சரி.
ஆ போய் கொடுத்துரு.
ஆகட்டும்.
ஆ இங்கே
எடுத்துட்டு வா, போட்டியா? 1000 பசும்பொன்.
ஏ இல்லைன்னு தான் சொல்லிவிட.
ஐயா, அந்த வார்த்தையை நாவில் வராது.
ஆ சரி.
சென்று வா.
கவுண்டரா ராஜாமி என்ன கவுண்டர்
ஆ ஆ தோட்டி
மேல் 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 வீதியில்
ராஜாமி வந்தா மேல் வீதியில ஒரு பாடி ஆகி போச்சு.
ஆ.
ஆ.
சொல்லு. ஏய் தோடி பையா. ஏமா எருமகண்ணு எருமகண்ணு.
டேய் கண்ணா, மேலு கடை இருப்பா.
ஆ.
மேலு ஊர்ல வந்து ஒரு எரும மாடு எரும கண்டுபிடி செத்து போச்சு.
கவுண்டர, மேலு வீதியில ஒரு கண்ணுக்குடி செத்து போச்சு.
ஆ. ஆமா.
வந்து தூக்கிட்டு போனா தூக்கிட்டு போ, இல்ல புதைக்கிறேன்ற.
ஆமா, எல்லாம் புதைக்கிறான்.
கவுண்டர் அப்படி எல்லாம் சொல்லாதடா. இப்போ உடனே ஆளு
இப்ப வரியால இப்ப புதைக்கிறான்.
பாப்பா, உனக்கு வேலை வந்துருச்சு.
ஐயா,
மேலு வீதியில கண்ணுக்குடி செத்து போச்சான். அதனால நான் எப்பயுமே குடிப்போம். அதனால நான் போயிட்டு வரதுக்குள்ள நாக்கு கறி, மூக்கு கறி, கண்ணு கறி, இது வகை வகையா வறுத்து வை. நான் போய் சாராயம் குடிச்சுக்கிட்டு வரோம்.
ஆ ஆ.
ஏடா சேவு? ஏப்பா, வகை வகையா வறுத்து வைக்க சொல்லு. நான் போய் போய் சாராயம் குடிச்சுக்கிட்டு வரேன்.
ஆ.
ஆ ஓட்டு.
ஆ ஆ ஆ.
நான் செத்த மாடி ஐயா தான் இருக்கேன். ஐயா தேடி பாரு. ஐயா நான் இருக்கேன். ஐயா ஐயோ அடி ஐயா அந்த மண்ணு என் மாடு தூக்க சாமி வீதியாச்சே.
வா வா. ஏய், எவ்வளவு நேரம் இப்படியே பாருங்க.
ஐயா மாடு தூக்கி நான் தேடி பாக்க மன்னனுக்கு ஐயா வீதியாச்சே.
ஏய், அப்படியே தூக்கிக்க.
மாடு தூக்கிட்டு வந்தாச்சு.
சரி.
இத என்ன அடிமை கொண்ட எஜமான்
கீழே போடுக்கால.
ஆ
கண்ணு கறி, காது கறி, மூக்கு கறி, நாக்கு கறி
ஆமா.
ஆ
என்று 5 வகையாக
ஆ
ஆ ஆ
பொரியல் செய்ய சொல்லியிருக்காரு.
ஆமா சாமி.
அதனால அதுக்கு அறுக்கணுமல்ல.
அரே.
நான் முன்ன பொண்ணு சேர்த்துனா தானே சுடுகாடு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால மாடு இருப்போமா?
ஆ ஆ போட்டு தள்ளு.
ஆ
ஐயா இது தர்மமாயே.
பரமேசா, இது தர்மமாய்.
போட்டு பாருமா, அப்படி உள்ள விடு. கை போட்டு ஒரே அழுத்தம் இருக்கு வெட்டு வரலனா.
ஐயா, ஈசனோட கட்டளைக்கு எஜமானின் சொல்படிக்கு, இந்த ஈசனோட கட்டளைக்கு எஜமானின் சொல்படிக்கு நான் கண்டறிக்க தெரியாம கைகளை அறுத்து கொண்டேன். இதான் இது தர்மம்.
யார் அது?
ஆ
முன்ன பின்ன மாடு அறுத்திருந்தால், பழக்கம் இருந்திருந்தால்
ஆ ஆமா சாமி.
ஆ
சரி சரி.
நான் அறுத்திருப்பேன். நாடாளும் மன்னன், அரசாளும் மன்னன்,
ஆ ஆ
ஆ ஆ
அயோத்தி ஆண்ட மன்னன், இப்படி கண்டறிக்க தெரியாமல்
ஆ ஆமாங்க.
ஆ பாவம்
என் கைகளை அறுத்து கொண்டேனே.
சரி சரி.
பாவம் பாவம்.
என்னை அடிமை கொண்ட எஜமான் பொரியல் செய்து வைக்க சொன்னார் 5 வகையாக.
ஆ
ஆ
ஆமாங்க.
வந்து கேட்டால் என்ன, நான் என்ன பதில் சொல்வேன்?
என்ன சொல்றது?
ஐயோ தெய்வமே!
ஆ
ஏய், நானு இருப்பா, நான் போதையில் இருக்கிறேன்.
ஆ
ஆ
அப்படியே கண்ணு கறி, மூக்கு கறி, நாக்கு கறி 5 வகையா அப்படியே வறுத்து வச்சு அந்த குடிச்ச வாய்க்கு அவ்வளோ ஒரு பனிக்கா.
ஆ ஆ பூரிக்கறியோட 6 வகை. பூரிக்கறியோட 6 வகை.
ஏய், நான் வந்து போதையில் இருக்கிறேன். கண்ணு கறி, மூக்கு கறி, நாக்கு கறி வகை வகையா வறுத்து வச்சுட்டு 5 வகையா.
ஆ ஆ 6 வகை.
ஐயா, கன்றறுக்க தெரியாமல் என் கரங்களை அறுத்து கொண்டதினால நான் சமையல் செய்யவில்லை ஐயா,
ஆ ஆ
என்னது?
பொரியல் செய்து வைக்கவில்லை.
ஏன்டா 6 அப்பா விட்டு பரண்டா போறது?
ஆ
16,000 பசு பொண்ணு. ஐயோ கொஞ்சம் பழமா.
ஆ உழு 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 சாவு சாவு சாவு.
ஐயோ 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 ஐயோ. ஏய், இந்த வேலை உனக்கு தகுதி இல்லை.
6 நடிச்சது.
ஆ ஆ
ஆமா, உன் பேர் என்ன சொன்ன?
ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரனா?
ஆ,
ஆ
அந்த பேரெல்லாம் என் ஞாபகம் நுழையாது.
ஆ
இன்று முதல் உனக்கு அனுச்சு தோட்டி.
ஆ அடிச்ச தோட்டி.
அனுசன் தோட்டி.
ஆமா,
ஆ
சரி,
உனக்கு இந்த வேலை தகுதி இல்லை.
ஆ ஆ
மயானத்துக்கு போகணும்.
மயானத்திற்கு சென்று
மயானம் சென்று
ஆ
காவல் காக்க வேண்டும்.
காவல் புரியணும்.
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ
கடுமையாக பணத்தை எரிக்கணும்.
ஆ
இதோ சுடுகோல், பணம் எரிப்பதற்கு சுடுகோல்.
வச்சுக்க. ஒத்த கால் மேல நின்றுக்கிட்டு
ஒத்த காலு மேல
பரணி மேல ஏறி நின்று ஒற்றை காலிலே நின்று காவல் புரிய வேண்டும்.
அப்படி.
அப்படி இங்க தகனம் செய்ய வருபவருக்கு முளைத்துண்டு, முக்கா பணம், வாக்கரிசி, வட்டு கருப்பட்டி
முக்கா பணம் வட்டிக்காரப்பட்டி. ஆமா,
ஆ
இதையெல்லாம் பெற்றுத்தான்
உள்ள அனுமதி கொடுக்கணும்.
தகனம் செய்ய எரிப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும்.
அனுமதி
வாக்கரிச்சு வட்டி கருப்பி நீ எடுத்துக்க. முளத்துட்டு முக்கா போன கஜானாவே
கஜானாக வந்து சேரணும்.
ஆ
எனக்கு சாப்பாட்டுக்கு
அதுதான் வாக்கரிசி.
அந்த வாக்கரிச்சு வட்டி கருப்பட்டி.
அது இது இரவு நேரத்துல குழுவுற உனக்கு. இதா கருப்பு பேர்,
ஏய் ஒடிடாத. அதோட
கருப்பு கம்பளி. கடுமையாக இந்த மயானத்தில் கடுமையாக காவல் புரியணும்.
எவ்வளவு நேரம் தூங்கணும்?
அப்படி நீ தூங்குவதா இருந்தா ஒரு நிமிடம் கண்ணை மூடி உடனே கண்ணை விழித்து விடணும். ஒரே ஒரு நிமிடம்
ஒற்றை காலில் நின்று அப்படி தூக்கம் வந்தா இந்த சுடுகோலின் மேல் தலை வைத்து ஒரு நிமிடம் தூங்கிய உடனே கடுமையான மீண்டும் காவல் புரியும்.
கடுமையாக காவல் புரியணும். ஆ ஆ ஒரு ஒரு மறுபடியும் கடுமையாக காவல் புரியும்.
ஆ.
ஒரு நிமிஷம் தான் தூங்கணுமா?
ஆமா.
ஆகட்டும் ஐயா.
ஆ ஆ முளைத்துண்டு முக்கா பணம் கஜானாக்கு வந்து சேரணும்.
கோழி தூக்கம் தான் கரெக்டா இருக்கணும். ஆமா, கொஞ்சம் கூட தவறக்கூடாது.
நான் வரட்டுமா?
காவல் புரிவேன் நானே, ஐயாவை சென்று காவல் புரிவேன் நானே.
போய் வா.